ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ அம்மா.
ஏ ஆத்தாடி, எதுக்கு குறுக்க வராக்கி என்ன?
அதுக்குன்னு எப்படி?
என்ன புட்டு வேகம்?
எதுக்கு விளையாட?
ஐயோ ஐயோ, உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியாதான்னு தெரியலையே.
சொல்லு.
அம்மா, இந்த நாட்டுல அக்கிரமம் உண்டா, நியாயம் உண்டா?
அக்கிரமம் தான் நடக்குதே, என்ன பண்ணலாம்? அக்கிரமம் நடக்குது.
ஐயோ, குத்திட்டாட்டுக்குது.
நீ மெதுவா வரணும்ல.
அக்கா, ஐயோ, எனக்கு இந்த விஷயத்தை தெரிஞ்சதுமே ராசா காது கழுதா காதுன்ன மாதிரி கழுத வீதி ஐயோ, இந்த அநியாயம் நடக்குமா மாசையாமா?
சொல்லு அமுதா முத. என்ன அநியாயம்?
என்னம்மா இது? இருந்தாலும் ரொம்ப கொடுமைமா. வாங்க நீங்க முதல்ல. என்னதான் இருக்கிறது இங்க வாங்க முதல்ல.
என்னதான் சொல்லு.
வாங்க. ஏய் மாலா, இங்க வாடி, இங்க வாடி.
அது என்னதான் சொல்லுங்க, நானும் வரேன்.
பாத்தியா, ஒரு வயசு மறுவாதி இல்லாம சும்மா தூக்கிட்டு இருக்கீங்க.
அப்ப இந்த இடத்துல வளைய உடைஞ்சு போச்சு இல்லையா? கூட்டாளி இல்ல.
கூட்டி அள்ளுவ கேரளா காரியமா பேசாம வா.
இந்தா வாங்க.
ஏன் இப்படி பொம்பளை கட்டி அழுத்துருவாமாமா?
இது என்ன இப்படி இம்புட்டு வளையல் பாலாத்தி என்னப்பா?
ஆமா, பத உட்காரு ஒரு செயின் செஞ்சு விட்டு என் வீட்டு அக்கறையா கூட்டுறா வரு வேலைக்கார புள்ள. பாக்கிறதுக்கு எப்படி ஒரு மருமகள் வரும்.
இடுப்பு வளைய மாட்டேங்குது, ஒண்ணும் வளைய மாட்டேங்குது. ஆ, வாங்க போலாம்.
இங்க வா. இந்த அநியாயம் தெரியுமா உனக்கு? இந்த கொடுமை தெரியுமா உனக்கு? இந்த கொடுமை கடந்தது உனக்கு தெரியுமா?
தெரியாதே தாத்தா.
ஐயோ, இந்த அநியாயத்தை செய்யாமா உங்களுக்காவது தெரியுமா?
இப்படியே சொல்றா அப்படி என்னடி கொடுமை?
வாங்க முதல்ல.
என்னன்னே தெரியல, கொடுமை கொடுமைன்றாப்புல.
ஐயோ, என்
ஏய், மாலா.
வா.
வர வரேன்.
ஐயோ, ஊர் நியாயம்னா உதட்டு சாயம்னு பூசிக்குவாளே, கொல்ல நியாயம் பேசுவாளே.
என்ன நியாயம்?
இந்த கதை தெரிஞ்சதுல இருந்து எனக்கு ஒரே குழப்பம்.
அமுதா சொல்லு என்ன?
பாக்கியா.
இரு, நான் போய் பாக்குறேன்.
பாக்கியா.
பாக்கியத்தை கூப்பிடவா?
என்ன உள்ளதான் இருப்பாளாட்டுக்குது, உட்காருங்க சேமா.
பாக்கியத்தை கூப்பிடுறேன்.
ஆ?
பாக்கியத்தை கூப்பிட்டு வரேன். எம்மா பாக்கியா, எம்மா பாக்கியா.
ஆ.
உள்ளதான் உள்ளதான் இருப்பாளாட்டுக்குது, உட்காரு.
ஏன்றாங்க.
அதான்.
வந்துருவா, கூப்பிட்டா சொல்லு, வந்துருவா பாக்கியா, நான் கூப்பிட்டா.
உலகத்துல ஒரு அநியாயம் உண்டா செய்யாமா?
என்ன அநியாயம் அமுதா? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு அந்த அவட முட்டுன, அங்க விழுந்த இங்க விழுந்த, நெஞ்சில அடிக்கிற, என்னதான் நடந்தது சொல்லு.
ஏம்மா, நம்மளுக்கு ஒரு நியாயம்னு என்ன தொக்கமா பேசுறா இந்த பாக்கியம்.
ஆ.
அவ சம்மந்தக்காரி நியாயத்தை இப்ப பூட்டியில வச்சுட்டா போட்டு போட்டு.
என்ன நாயா?
அவ ஏதோ பிள்ளை பத்துட்டுல வந்திருக்கிறாளாமா. பிள்ளைய பத்தி அதுக்கு மொட்டை ஓடுறது இல்லாம அவளும் சேர்ந்து மொட்டை ஓட்டு வந்துட்டாளாமா.
உனக்கு தெரியாது என்ன வரைக்கும்?
இப்பதான் விஷயம் தெரிஞ்சு கடையில தெரிஞ்சு ஓட்டமா ஓடியாரு.
அதுக்கு தான் புட்டு ஆர்ப்பாட்டமா?
ஏன் ஆத்தி அன்னைக்கு என்னைய போட்டு கோலம் கட்டி அக்கிரமம் கட்டி ஆடினாலே இன்னைக்கு ஓன் சம்மந்தக்காரி லட்சணம் தான் என்ன?
அது 2 வயசுக்குள்ள.
அப்ப அதுக்குத்தான் இத்தனை நாள் வரலையாட்டு இருக்குது. நான் இடையிலையும் கூட பார்த்தேன், முந்தானி இப்படி மூடிக்கிட்டா வகுத்த.
அதான் வரல. ஆ
நான் அப்பயும் கேட்டேன், உடம்பு வந்துருச்சா லட்சுமிக்கா அப்படின்னு கேட்டேன்.
ஆ
ஆமாடி அமுதான்ட்டு முடிச்சுக்கிட்டா.
ஆ
ஆனா இந்த வகுத்துக்குள்ள இந்த விஷயத்தை அன்னைக்கு சொல்லல, நானும் மறந்து போனேன். 2 வருஷம் ஆச்சுல.
ஆனா முழு பூசணிக்காய் முழுசா அமுக்குறாங்க பாருங்க.
இதுதான் பாரு மாலா.
என்னங்கிறனா வயசாயிடுது வயசாயிடுது.
ஆ ம் இந்த காலத்துல தள்ளி படுத்தா என்ன?
இந்த அதுதான்.
பிள்ளைய கெட்டி கொடுத்தாச்சு, பேரம்பேத்தி எடுத்தாச்சு.
அதெல்லாமே ஆண்டையும் கொடுத்ததான்.
ஆண்டவன் என்ன பண்ண, அரிசி அள்ளி போட்டா கொடுத்தேன்.
ஏ சாமி கொடுத்தது நான் எப்படி வேணாம்னு சொல்றதுக்காக.
ஆனா எங்க ஆண்டி கேட்காத கேள்வி கேட்டு விட்டாங்க. அப்புறம்
அப்புறம்
ஆறு உங்க ஆண்டியா
நான் என்ன பண்றது, இழுத்து புடிச்சுதான் பேசி ஆகணும், வேற வழி இல்ல.
என்ன ஆயிரமலா? ஏய் அது சும்மா பார்த்துட்டோம்ட்டு பூசி மகமா மறுப்புறா.
தங்கச்சிக்கு சீர் செய்ய போயிருக்கிறாளாமா.
நீ வேற விசேஷம் போற சொல்லிட்டு போயிட்டான். அவன் சும்மா பாம்பு கேவலப்படுத்துவோமா அப்படி சைஸா.
எப்ப போனாங்க?
அவன் அன்னைக்கு வெத்தலை வாக்க வச்சு கொடுத்து போட.
உங்க ஆன்ட்டி அதுல ஒரு தென்னை மரத்துல ஒரு குத்து, இதுல ஒரு குத்து குத்துவா உங்க ஆன்ட்டி தெரியுமா?
சும்மா நடிப்பு.
லேசப்பட்டவளா பசப்பி.
ஆமா ஆமா,
இல்ல
அவங்க ஆன்ட்டிக்கு மாமனார் இருந்திருந்தாலும் அவளும் இந்த வேலை செஞ்சிருப்பா.
காலம் போன காலத்துல மருமக வந்து இன்னி போய் தேவையா?
ம் பேரன் இருக்கிறான் 10 வயசுக்கு மேல.
இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் தான் போயிட்டு வந்தேன்.
இப்ப போய் 3 வயசு பிள்ளை.
என்னையும் மறந்துட்டாங்க. சரி விடுங்க, இப்ப எதுக்கு அது இப்ப விஷயம் தெரிஞ்சுதான் வந்தீங்களா?
ஏம்மா நான் என்ன
அப்போ
ஒரு ஊர் உலகத்துல ஒரு நியாயம் வேண்டாமா, அநியாயம் வேண்டாமா சொல்லு.
சொல்றேன்,
என்ன எல்லாத்துக்கும் தான் வயசாகி போச்சு. இந்த வயசுலயுமா ஆண்டையும் கொடுத்தேன்னு சொல்லி பெத்து விட்டு கொடுத்துருந்தா நல்லாவா இருக்கு?
அவ பாக்கியமா தெரியல புண்ணு குத்திக்கிட்டு பேக்க மாட்டேங்கிறாள். அப்படி அவ பத்திக்க மாட்டாளா? நீ அதை மறந்துட்ட.
பாக்கியமும் லேசப்பட்டவங்க இல்ல.
சும்மா அதை பேசிட்டு அம்மா கிட்ட அம்மளை முட்டு மாறா போடுங்கடி மாறா போடுங்கடிடுவா.
மாறா போடுங்குது, இவ்வளவு போய் ஏத்திட்டு வந்துருவாளுங்க.
ஏற்றி வந்துடா. இது தாரிச்சு கேட்கலாம்.
எங்க
அம்மாச்சும் மாறா போடாம ஒழுக்கமா இருக்கான். அவன் சம்மந்தை முழுசா பெத்தி கட்டாள் இல்லையா?
ரெண்டு விலை இப்ப என்ன செய்வா? அதுக்கும் மொட்டை ஓட்டு, அவளும் மொட்டை ஓட்டு வந்துக்கிறான்.
இன்னும் அது ஒரு வெத்தையில
அதுதான் நான் என்னங்கிறனா, வந்தாங்க குழந்தையோட வந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம அந்த இடத்துல என்ன பண்ணணும், அவங்களுக்கு சாதகமா தான் பேசி ஆகணும், வேற வழி இல்லை. சொந்தக்காரங்க ஆகி போச்சு, சாதகமா பேச.
ஆ
ஆனா மனசுல வச்சிருக்கேன் நான், மனசுல வச்சுக்கிட்டு தான் எல்லாத்தையும் பேசினேன்.
ஆஹா. நீ உங்க ஐத்த பாஸ்த காட்டுற பத்தியா அந்த அந்தாண்டு சுத்தி.
இவ பத்தி பேசிருக்கம்மா.
ஆ
இழுத்து புடிச்சுதான் பேசணும், சொந்த பாத்திரம் இழுத்து புடிச்சுதான் பேசணும்.
அவ சொல்லிவிட்டாண்டா.
நீ அப்புறம் நாங்க பேசுறது நீ வாட்டுக்கு சொல்லிவிட்டா.
ஏய்
இப்ப உங்ககிட்ட மனசு தானே நம்பி உங்க
நீ பிறகு உங்க ஆண்டி வர ஆண்டி ஆண்டி சொல்லிவிட்டுடா.
அப்படி இல்லம்மா. இப்போ நீங்க பேசும்போது நான் கேட்டுக்கிட்டு இல்லையா, அப்புறம் உங்களுக்கு சாதகமா தான் நான் பேசி ஆகணும்.
அப்ப உங்க ஆண்டி வர நாங்க பேச போட்டு சொல்லிவிடுவியா?
அப்படி எப்படி நான் சொல்லுவேன்?
பேசுனா பேச சொல்லுவான்.
அததான்.
பேச மாத்திராடா.
ஆ
உள்ளதான் படுத்துருக்காங்க ஆண்டி.
இல்லடி இருந்தா வந்துருப்பா.
இருந்தாலும் நான் என்னங்கிறேன் சேமா, நம்ம என்ன பாக்கியத்தை பத்தியா பேசுறேன்?
அப்புறம் இருக்கிறாங்கிற, அப்புறம் எங்க ஆண்டி தான் படுத்து தூங்கிருக்காங்க வளப்புல.
அவங்க சமந்தக்காரிய பத்தி தானே பேசுறேன்.
இருந்தா கொஞ்சம் ரோசம் வரும்ல.
என்ன ரோசா தான் 2 வயசுக்கு பிள்ளைய பத்திட்டு இருந்துக்கிறோம், சம்மந்தம் பண்ணி பேரம் பேத்தி எடுத்ததுக்கு அப்புறம்.
வராது. அதுக்குன்னு கேட்காத கேட்டு விட்டுருக்கீங்களா?
ஆமா.
அவங்களுக்கு பிடிக்காது, மனசுக்கு பிடிக்காது ஏதோ அப்படின்னு சொல்லி.
பாக்கியம்லாம் அப்படி ஒத்து வர மாட்டா செய்யாமா.
அப்படியா?
அவ நம்ம மாதிரிதான், ஒரு குணம் இருந்தா பேச.
அதான் பேசுனாங்க, என்ன பேசுனா வீட்டுக்கு வராதண்டா, எப்படி என் மருமக அந்த பிள்ளை எப்படி கூப்பிடுவான்னு கேட்டான்.
ஆ ஆ அது எப்படி எப்படி தங்கச்சின்னு கூப்பிட முடியுமா?
என் பேர் அந்த பிள்ளை எப்படி கூப்பிடுவான்னு கேட்டான்.
சிட்டின்னு கூப்பிட முடியுமா?
சித்தின்னு தான் கூப்பிடு. நாங்க சொன்னோம், நாங்க சொன்னோம்.
என்ன செய்யாம ஒரு அநியாயம் ஊர் உலகத்துல.
எப்படி
ஆட மாலை ஆளை கட்டி மாலை அடிச்சு ஊத்துது.
ஊர் விட்டு ஞாயிற்றுலாம் பஞ்சாயத்து போறாள் நான் பாக்கியம் இது ஆட்டு சொன்னால மட்டும் என்னை போசையா நீ போய் கொல் பொறிச்சல்லு, நீ வந்துட்டா இல்ல கேவலம் போயிட்டு வந்து ஏன்டா பேச ஞானி புட்டு போயிட்டா விசேஷம் தெரியுமா?
இந்த நம்ம இந்த பூட்டிட்டா பாத்தீங்களா? வெட்டி போட்டு பூட்டிட்டா.
உன்னை கூப்பிட்டாளா?
அப்படியே இந்த தேங்காய் எண்ணெய் ஊத்தி வழுகுற மாதிரி நியாயத்தை முடிச்சிருவா.
அப்படியே மருமகளை மெக்க பேசிக்கிறா. மருமக பூர்வாலாம் மயம் விட்டு போயிட்டால, அதனால அப்படியே மருமகளுக்கு மெக்க.
ஆமா.
நான் என்னங்கிறனா, மருமக இப்ப தனியா இருக்கிறா, அந்த மகன் இருக்கான்ல,
இப்ப எனக்கு
மருமகன் தனியா இருக்கா, பாக்கி மகள் ஒன்னா இருக்கா, நீ வாட்டி ஏழு எடுத்து விட்டு போறாத.
அதுதான் நானும் சொல்றேன். இப்ப மகனை ஏதாவது தொலைவி கண்டுபிடிச்சு இந்த வீட்டுல இருக்க வைக்கலாமா வைக்க கூடாதா?
நீ வேற ஆகி பிடிச்சுக்கா, நீ தான் ஆகி பிடிச்சுக்காங்கண்ணே.
நீ ராய் பிடிச்சு கிழிச்சு போட்டியா?
அவ வேணாம் முட்டா பாக்கிய மயம் போனா பூர் போறேன்.
ஏன் பத்த தாய்க்கு இல்லாத அக்கறை எனக்கு என்ன
நீனே வாக்கப்பட்டு வந்த அவன் இருக்கும் போதே இங்க வர ரட்னம் போட்டு சுத்துன.
உன்னை வெட்டனு பா வந்தேன்.
இப்ப?
இப்ப போய் அவன் ஆத்தா பிள்ளை பத்திக்கிட்டு இருக்கான்.
அதான்.
சாந்தியா வாத்தா.
நீயும் ஒரு பொழச்சவாரு, நீயும் பேசாம ஒரு பிள்ளைக்குள்ள பத்திருந்த ஒன்னையும் வச்சு பார்த்துருப்பாள பாக்கியம்.
ஆனா எனக்கெல்லாம் மனசுக்கே பிடிக்கல.
ஆமா,
என்ன வள பொழச்ச நீ?
இல்ல பெக்கலாம் தான் இருந்தேன் நானு, கொஞ்சம் தள்ளி போய் பெத்துக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். இப்ப லீவ் விட்டுட்டேன், அவ்வளவுதான்.
எங்க தள்ளி போய் எங்க தள்ளி போய் எல்லாமே தள்ளி போய் பத்துக்கணும்டால, எங்க தள்ளி பத்துக்கணும்டா?
எங்க லீவு விட்டியா?
கொஞ்ச நாள் போட்டு என்ன இந்த இள வயசுலயே பெத்துக்காட்டி என்ன
தாராபுரம் தாண்டி போவாளாட்டு இருக்குது.
எங்க தாராபுரமா மறந்துக்கியா?
இப்போ எங்க
தள்ளி போய் பிள்ளை.
தள்ளி போய் பெத்துக்கிறோம் இல்லையே.
தள்ளி போய் பெத்துக்கிறதுனா கொஞ்ச நாள் கழிச்சு பெத்துக்கணும். சின்ன வயசுலயே பெத்துக்கிட்டா எப்படி?
ஓ அப்படியா?
ஓ
அதுக்குன்னு ஒரு மெச்சூரிட்டி வேணும்ல.
ஓ
அப்படித்தான் நீ உன் நாத்தனா வீட்டுல பேசிடுச்சு.
யாரு? ஆமா, நாங்களும் இழந்தாரிங்க.
பாக்க தெரியுமா? இளந்தாரிய
ஆமா,
ம்
கொம்மரி எடு இளந்தாரியடா வேற மாதிரி இரு.
அப்புறம் எனக்கு 14 வயசு ஆகுது. ஆவணி வந்தா 18, சரி 15,
உங்க ஆண்டிக்கு எத்தனை?
14ல இருந்து 4 வயசு ஆவணிக்குள்ள
அது 3 வருஷம் தள்ளி போனா சேர்த்து சொல்லிக்கோ.
சரி, உங்க ஆண்டிக்கு எத்தனை வயசு?
அவங்களுக்கு இருக்கு ஒரு 40 இருக்கும்.
23.
அப்புறம் 16 வயசு மாதிரி பேக்கு பொறுத்துறாளடியே.
அது ஒரு நாளைக்கு நான் கேட்கணும், உள்ளதா இருக்க கம்முன்னு இருக்கா.
நான் என்னங்கிறேன்
அது கரெக்டாக வாடுறியா?
ஆமா, அவங்கள பத்தி பேச வேணாம், அவங்கள பேசுக.
சேமா, நான் அந்த கதை இவ கதையெல்லாம் ஊர் கதையா தெரிஞ்ச ஆவணி வந்தா 18ன்றா, இப்ப 14ன்றா.
ஆமா,
இந்த லட்சுமிக்கு கொஞ்சமாவது அறிவு வேண்டாமா?
காலம் போன கடைசியில.
ஊருக்குள்ள நம்ம எல்லாம் இத்தனை பேர் இருக்கிறோமே, எல்லாம் அப்படி இப்படி பார்த்தா எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சொந்தம் வந்தோம்.
ஆமா,
இங்கிட்டு பொண்ணை கொடுத்துருக்குது, அங்கிட்டு பொண்ணை எடுத்திருக்குது, எல்லாம் பண்ணி இருக்குது.
அது என்னமோ எனக்கு போண்டா சுட்டு கொடுத்தாலாம் வாங்கி வந்துச்சான், புள்ள வந்துச்சான். திருப்பி கேட்டா கடவுள் கொடுத்தது சாமி கொடுத்ததுன்னு பேசுறாப்புல.
ஏப்ப நம்மளும் தான் பிள்ளை குட்டி பெற்றிருக்கிறோம், நம்மளும் சாமி கொடுத்து நம்ம நினைக்க முடியும்.
அது பாக்க முடியல, பாக்கத்துக்கு விஷயமா இந்த இந்த சோழி எங்க ஊருக்கு இடம் இல்லை.
போண்டா தின்னு
நீ ஒன்னாள் வந்துக்கு என்னால் வந்துக்கு அது ஒரு வெத்த வாக்கு வர வச்சு விருந்துக்கு வர விட்டு போய்க்காலே நம்மளாம் இருக்க முடியும்.
ஐயோயோ.
கூடி பேசினாண்டு தெரியல, என்னான்னு தெரியல.
ஆனா உண்மையுமே லட்சுமிக்காக்கு இவ்வளவு இது அசால்ட் ஆகாது.
நீ அடுத்து
பிள்ளைய கட்டி கொடுத்துட்டோம்னு ஒத்தையில இருக்கிறோம்ட்டு நீ கொஞ்சம் தள்ளி கிள்ளி
அது பாத்துக்கிட்டு தங்கச்சியை பாத்துக்கிட்டு அதுவா
அப்புறம் பிள்ளை உண்டாகிற அளவுக்கு வச்சுக்கிட்டு பிள்ளைய கட்டி கொடுத்து விட்டு யோ அம்மா.
நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க அவரு?
நானும்
அவங்க சாமி கொடுத்து சாமி கொடுத்துன்றாங்க.
அவ சாமி கொடுக்குது.
நானும் தான் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். தெரியுங்களா தெரியாதா?
எந்த ஃபங்க்ஷன்?
ஆண்டியோட நான் தான்
அப்புறம் பாத்தீங்களா இவன் இங்க கூட்டுக்களவாணி போயிருக்கிறா.
சொல்ல இப்ப நான் சொல்லலாம் தானே வரேன். நான் ஃபங்க்ஷனுக்கு போனா நல்லா கவனிப்பு நல்லா தான் பாத்துக்கிட்டாங்க. எங்க ஆண்டி என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் உஷாரா நல்லா தான் இருந்தாங்க.
அங்க என்ன நடக்குது? பாட்டு வர ஜெயா சொல்லிட்டா போச்சு.
ஆனா எங்க அந்த லட்சுமி அம்மா அடி அடின்னு எங்க ஆண்டி போட்டு அடிச்சுட்டாங்க.
எதுக்கு?
ஐயோ,
அது எதுக்குன்னு தெரியல.
போடி. பாய்க்க 100 ஆள் அடிப்பா.
ஆமா, அவ ஊரவே
நீங்க இல்லாதனாலதானே அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க, இந்நேரம் செய்யாம இருந்திருந்தா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி எங்க ஆண்டி சொன்னாங்க.
ஏன் நீ எதுக்கு கூட போன?
நான் என்ன போனேன், நான் போனதுக்கு
சரி, நீ ஓடி அடிக்க விட்டுருக்கிறீ, அடிக்க விட்டுருக்க, உங்க ஐட்ட தானே உனக்கு.
நான் தான் அங்க பலகாரம் சுட்டு இருந்தாங்க, அதை ஒண்ணு ஒண்ணு சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே உட்காந்துக்கிட்டு
அப்புறம் நீ என்ன சட்டி கண்ட பக்கம் போய் உட்காந்துக்கிருவ.
திண்டா போய் உட்காந்துக்கிட்ட.
அப்புறம் எதுக்கு நான் போனேன்?
பாம்பு இல்லையா? அம்மா வாக்க ஆறு வாப்பா. என்னன்னா பாய்க்கு நம்மளுக்கு வேணும் முடியே. அவன் இன்னைக்கு நாளைக்கு பூர்வா இப்போ போய் வைக்கம்ல அப்படி பத்தி என்ன அறிவு போகுது?
ஆமா கண்டிப்பா வாஸ்தவம் தான்.
அவன் பொம்பளை சம்மந்தம் பண்ணி பேமெண்ட் பிறகு இப்போ போய் அதை சாமி கொடுத்துட்டு ஆண்டியை குடிச்சிட்டு இருக்கா.
பேரம் பேத்தி எடுத்ததுக்கு அப்புறம்
அவன் என்ன பொம்பளை இப்படி பொம்பளை கட்டி அழுத்திருச்சா?
அத பாருங்க, நல்லா சம்பந்தம் பண்ண பாக்கியம் ஊர் வாய பேச
இதெல்லாம் வெளியே சொன்னா கேவலம்.
கேவலம்.
நானா கூட நாடு தூக்கிடுவேன்.
வாங்க லட்சுமிக்கு, நான் தான் சொல்லலையா லட்சுமிக்கு அங்கதான் இருக்கிறாங்கட்டு.
வாங்க, எப்ப வந்தீங்க?
சேமா அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை சேமா.
ஆ?
லட்சுமிக்கு எந்த வந்துட்டாங்கல்ல, அது ஒரு பிள்ளை ஒத்தை கொத்த வச்சுக்குது, கெட்டி கொடுத்துட்டோம்.
தூங்குனீங்களா?
நாளைக்கு கஞ்சி இஞ்சி ஊத்துறதுக்கு ஒரு பிள்ளைகளே பெற்றிருப்பாங்க. நாம அதை ஏன் போய் பேசணும்?
வாங்கம்மா, எப்ப வந்தீங்க? உட்காரு.
இப்பதாம்மா வந்தேன். இத்தனை நேரம் நீங்க பேசுனீங்க பாரு, உங்க வித்தார நாயம் ஊர் சிரிச்ச நாயம் எல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
என்ன பேசுற?
நல்லா
ஒண்ணுமே
என்ன பேசுற?
ஏண்டி
பேசல.
உங்களை பத்தி ஒண்ணுமே பேசலையா?
அமுதா, ஏண்டி ஜெயா, முந்தா நேத்து எப்படி பேசுற நீ?
ஒண்ணு பேசலப்ப.
ஒண்ணுமே பேசலையே.
என்னடி ஜெயா இப்படி
நாங்க பாக்கித்த வசம் ஒரு தாமதம் அவ்வளவுதான்.
ஆனா
பாக்கியத்தை பேசுறத நான்
சம்மந்த காரியத்தான் பேசுறோம்.
இல்ல இருந்தாலும் நீங்க இப்படி பேசுனது எனக்கு மனசா எடுக்கல.
பார்த்தேன்.
என்ன நினைச்சிட்டு
என்னது
நாகரிகமாலா ஐ
இருக்கிறீங்க? இப்படி எல்லாம் பேசாதீங்க நீங்க. அப்புறம்
நாகரிகமால நாங்க எப்படி என்ன பேசிட்டோம்?
அமுதா, நீ ரோட்ல பார்த்தப்ப கூட நான் நல்ல முறையாத்தான் பேசிட்டு போனேன். இப்ப நீங்க சம்மந்தி வாசல்ல வந்து உட்கார்ந்து என்ன பொறுக்கு பொறுக்குறீங்களே, இதெல்லாம் நல்லதுக்கா?
என்ன பொறுக்குனா
உலகம் அடுக்குமா?
என்ன பொறுக்கணும்? என்ன பொறுக்கணும்?
கேட்டு பேசு.
இல்ல நியாயத்தை ஏதாவது நான் பேசுறேனா?
என்னதான் பொறுக்கணும் நாங்க?
என்ன பொறுக்குனீங்களா? நான் புள்ள பெத்தது வளர்த்தது, நான் எனக்கு சமத்தடி.
அதைத்தானே சொன்னோம். இல்லாதையா சொல்லிட்டோம்
நான் இன்னும் 10 புள்ளையும் கூட பெத்து போட்டு
அவங்களுக்கு திமாக்கு
நாங்க?
வளர்த்துட்டு தான் இருக்கும்.
இருக்குது, அவங்க பெத்துக்கிறாங்க.
இல்லாத
நீங்க
என் சம்மந்தியே ஒண்ணு, என் சம்மந்திய சரின்ட்டு ஒண்ணும் பேசாம போயிட்டேன்.
நாங்க இல்லாதையா சொன்னா நீ பெத்ததானே பேசிக்கிட்ட.
இப்ப என் மகளை கூட்டிட்டு வெளியே போயிருக்கிறேன்.
ஏன் லட்சுமிக்கா நீ பெக்காதவளையே பெத்தேன்னு சொன்னாதான் என்ன சொல்றீங்க?
சரி, நான் சீரு முடிச்ச கையோட சீரு முடிச்ச கையோட 2 நாள் வந்து அவ வீட்டுல இருந்தோம்னா கொஞ்சம் மேலு வலி கை கால் வலிக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லி போட்டு நான்
உனக்கு
வாங்க.
படுத்துட்டு இருந்தேன்.
உனக்கு மேலுகால் வலிக்குது.
ஏன் ஜெயா, நீ தானே வந்து சொன்ன.
ஆமா, இந்த வயசுல பிள்ளை வச்சு அப்புறம் எல்லாம் தான் வலிக்கும்.
அவங்களுக்கு திமாக்கு இருக்குது, அவங்க பெக்கறாங்க.
ஏன் இருடி.
நீங்க
ஏய், சொன்னது உண்மைதான்.
ஏய், பிள்ளை வைக்கிறதுக்கு திமாக்கு
யாரு
இல்ல
தேவையில்லடியே.
இப்பதான் சொன்னா.
எனக்கு தெரியுங்க,
இப்பதான் சொன்னா.
அவதான் சொன்னா.
நம்ம சொந்தத்தை பிரிக்கலாம்னு பாக்குறாங்க, நீங்க விடாதீங்க.
என்ன பிரிக்கிறது?
பிரிக்கிறாங்க, நீங்க அங்க பாருங்க, என்னை பாக்காதீங்க. அப்புறம் மயத்தை புடிச்சு கூட அடிக்க நான் வாங்கிக்கிறேன்.
இவதே சொன்னா.
ஆனா இவங்களை ப்ளீஸ் பண்ணுங்க. இவங்களை ப்ளீஸ் பண்ணிட்டு அப்புறம் வந்து என்னை ப்ளீஸ் பண்ணுங்க.
கோயிலுக்கு போய் மொட்டை அடிச்சிட்டு வந்தேன். நீங்க உட்கார்ந்தே என்ன மொட்டை அடிச்சிட்டீங்க.
ஏக்கா, லட்சுமிக்கா, இங்க வாங்க, இப்படி வாங்க, ஒரு நிமிஷம்.
இவங்க பேச்சு கேட்காத. இவங்க நம்ம சொந்த பந்தம் சேர்த்துக்குவோம்.
அம்மி குழந்தையா ஊட ஊடுறானே எதுக்கு?
ஆனா இவங்க பேச்சு கேட்காதீங்க. இவங்க ஃபர்ஸ்ட் நீங்க கேட்டு அப்புறமே என்கிட்ட சொல்லுங்க.
நான் என்னங்கிறேன், லட்சுமிக்கா, நீங்க புள்ள வைக்காத நாயத்தை பெறாத புள்ளைய நீங்க பெத்தீங்கன்னு சொன்னாக்கா, ஏய், நீ பாடி
இல்ல, அவங்க பெத்தாதான் இப்ப என்ன தப்பு? இல்ல, நான் சொன்னேன், நீங்க தான் பெத்தீங்க.
என் புள்ளையும் நான் பெத்து எடுத்தேன். அவ பிறந்தவ கிட்ட கொண்டு வந்து விட்டேன். சரி வளர்த்துட்டோம்னு சொல்லி நினைச்சேன். இவ கொட்டிட்டு போய் பால்வாடியில விட்டுட்டா.
இவதான் சொன்னா. இவதான் சொன்னா. இது வெக்கமா இருக்கு, எங்க ஆண்டி கேவலம். என் இதான் தேவையா?
நான் பிள்ளை வைக்காம இருக்கேன்.
நான் என்ன புள்ள பிறல?
ஏன் நான் வந்ததுமே உன்னதான் ஓடி வந்து பார்த்தேன். பார்த்து என் சம்மந்தி
ஓடுறாரு, ஓடுறாரு. அங்க ஓடுறாரு.
நான் எதுக்கு ஒண்ணும்? நான் என்கிட்ட நல்லா நல்லா பேசிட்டு இருக்கிறேன்.
எவ்வளவு பேச்சு பேசுறீங்க. தலைவலிக்குதுன்னு படுத்துட்டு இருந்தேன். உங்க வண்டவாளம் எல்லாம் தண்டவாளமே இருக்கு.
தெரிஞ்சு போச்சு.
யார் தண்டவாளம், தண்டவாளம் ஏறிச்சு?
ஏன்டி நாடு சிரிச்சு நகரம் சிரிச்சவளே, நீ எப்படி பேசுற அமுதா?
எல்லாமே சிரிச்சுதான் கிடக்குது. யாருக்கு நீங்க பெறாத புள்ளைய பெத்தோம்னு சொன்னா பரவாயில்ல.
இப்ப போய்
நீங்க எல்லாம் தாண்டி, உங்க ஊர் நியாயமே பேசுது உங்களை பத்தி.
சொன்னா என்ன அர்த்தம்? என்ன என்ன வேஸ்ட்?
என்ன
நாங்களே போண்டாவை தின்னுபிட்டு பிள்ளை பெத்தோமா?
யாரு?
போண்டாவை தின்னுபிட்டு பிள்ளை பெத்தோமா?
ஏம்மா, ஒரு நிமிஷம் நீ தள்ளுமா, நான் பேசிக்கிறேன்.
என்ன ஏய், நாகரிகமாலா.
இல்ல, நீங்க அவங்க பெத்துக்கிறாங்க, அவங்க பெத்துக்க போறாங்க, அத பத்தி பேசாதீங்க.
நீ தான்
நீ தானே சொன்ன.
பாத்தீங்களா?
நீ தானே சொன்ன.
என் தலையிலே போட்டாங்க.
நீ தான் இழுத்து யார் சொன்னா?
நான் எதுக்கு அப்படி சொல்றேன்?
ஆமா.
நாகரிகமாலா, இதெல்லாம் வந்து உனக்கு நல்லது இல்ல.
ஆ.
உனக்கு நல்லது இல்ல, புரிஞ்சுதா?
ஏம்மா,
ஏய், லட்சுமிக்கா, நீ பெறாத
நீ வந்து அங்கேயும் இங்கேயும் பேசிட்டு ஏன்டி அன்னைக்கு நீ தாண்டி வந்து சப்போர்ட் பேசின.
அவதான் சொன்னா.
அம்மா, நம்ம என் தங்கச்சி நான் அப்படி சொல்லுவேனா?
என்ன?
என் புள்ள,
எப்படி வேணும் போய் பாலில் விட்டு வந்தா?
பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்கவே குழந்தைய தூக்கிட்டு பாபு, கொஞ்சம் புள்ளையோட புடுங்கி திண்ணையில முட்டாயும் கூட புடுங்கி திண்ணையில
நான் ஒரு நிமிஷம், நான் ஒரு நிமிஷம். அப்புறம் எனக்கு பிள்ளை பார்த்துருக்காளா?
தெரு பூரா போய் சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த தெரு பூரா போய்
என் குழந்தை சாப்பிட்டு இருந்த முட்டாய நீ புடுங்கி திங்கல.
உட்காருங்க, உட்காருங்க, இப்படி வாங்க.
இரு.
நான் என்ன கண்ணா, நம்ம நாளைக்கு அடிச்சுக்கோ சேர்ந்துக்குவோம். நம்ம இவங்க எதுக்கு பேசுறாங்க? அத ஃபர்ஸ்ட் நீங்க பினிஷ் பண்ணுங்க.
இரு, நான் உன்னை கேட்கறேன். என் குழந்தை சாப்பிட்டு இருந்த முட்டாய் நீ புடுங்கி தின்னே இல்ல, அதுக்கு உங்க நான் ஏதாவது சொன்னேனா?
எதுவுமே சொல்லல.
நீ எனக்கு தானே சப்போர்ட் பண்ண.
அப்புறம் நீங்க நிறைய முட்டாய் வாங்கி
பேசுறாளுங்க. நாடு சிரிச்சு நகரம் சிரிச்சு இந்த அமுதா ஊரே சிரிச்சு.
அப்புறம் நான் உடக்கூடாது, வாங்க போலாம்.
சொல்லு வா.
அவங்கள ஃபர்ஸ்ட் பினிஷ் பண்ணு.
ஏன்டி அவன் நல்லவதான். நீங்க ரெண்டு பேரும் தான்.
யாரு?
யார் நல்லவா?
யார் நல்லவா?
யார் நல்லவா?
அவன் நல்லவா? ஆமா, ஆமா, ஆமா.
ஏய், மிட்டாய் வாங்கிட்டான்னு சொல்லிட்டாளா?
நான் என்ன கேட்டேன், நீங்க பேசுறது தப்பு.
ஏய், மாலா.
யாரு?
நீங்க பேசுறது
நாங்க பேசுறது தப்பு இல்லம்மா.
அவன் நல்லவன். ஆ.
இவன் நீ வந்து உள்ள வாங்கி யார் நீ வந்து இழுத்து விட்டு நல்ல மாதிரி பேசுற.
ஆமா, நீ ஆமா. நீ வந்து
அவங்கள
ஏண்டி?
உன் வாழ்க்கைக்கு உன் உழ வைக்கிறதுக்கு
பாவம்
யாரு?
உனக்கு சப்போர்ட்டா?
இருந்தாலும் அவன் எனக்கு இப்ப சப்போர்ட் பண்றான்ல.
என்ன உனக்கு சப்போர்ட் பண்றேன்?
என்ன சப்போர்ட்?
இன்னொரு பிள்ளை பக்கம் சப்போர்ட்
ஏய், அமுதா, இங்க பாரு, அமுதா கேக்குது. காலம் போன கடைசியில பிள்ளை பிள்ளை என்ன அறிவு இருக்க போகுது? சின்ன பிள்ளை மாதிரி.
எப்படி கேட்க? எனக்கு சமத்தடி காலம் போல பிள்ளைல இந்த பிள்ளைய ஏண்டி மான கட்டவளா?
என்ன போட்டோ
ஏண்டி மான கட்டவளா?
ஆமா.
போங்கடி.
இதெல்லாம் பொழப்பாக்கு.
நீ போடி, போடி.
இதெல்லாம் பொழப்பாக்கு.
மான கட்ட.
தண்ணி குடிக்க, தண்ணி குடிக்க. ஃபர்ஸ்ட் தண்ணி குடுமா. தண்ணி குடிச்சிட்டு பேசுமா நீ.
இது என்ன பொழப்பு?
தண்ணி குடிச்சிட்டு பேசு. தண்ணி குடிச்சிட்டு பேசு. இருங்க. தண்ணி குடிக்க. குடிக்க.
நான் அந்த நாடு தொங்கிருக்கேன். இந்தா, தொங்கிரு.
யாரு? நான் எதுக்கு நீ தொங்குற? நீங்க தொங்குறீங்க. மானங்கெட்டவங்களா, தண்ணி சிரிச்சவளுங்களா?
சந்தி எங்களுக்கு சிரிக்குது. நாடு எங்களுக்கு சிரிக்குது.
வரட்டு நீ.
பேசாதீங்க.
என் சம்மந்தி
நீ வாரு.
பேசாதீங்க.
ஒரு சோத்தையும் தின்னுட்டு, நீ பாரு, அவளுக்கா சப்போர்ட் பண்ற.
நீங்க பேசாதீங்க. அவங்க பெக்கட்டும். நீங்க பேசுங்க. நீங்க
நீ தாண்டி, நீ தாண்டி இத்தனைக்கு காரணம் நீதான். எப்படி பண்ற பாரு.
போதா, அடி.
என் சம்மந்திக்காரி நல்லவளோ கெட்டவளோ, ஆனா எனக்கு சப்போர்ட் பண்ணுவா. அவ இல்லாத நேரம் பார்த்து நீங்க எல்லாம் வந்து உட்கார்ந்து என் சம்மந்திக்காரி
உன் சம்மந்தி இருந்தா இதை விட சூப்பராகவே கழுவுவா.
என்னவே பேசுறீங்களா? என் மக சாந்தி வரட்டும், என் சம்மந்தி பாக்கியம் வரட்டும். வந்தாங்கன்னா உங்களை பத்தி என்ன வண்டவாளங்கிறது அவங்ககிட்ட சொல்லி நான் புரிய வைக்கிறேன்.
சொல்லட்டும்.
ஏய், நாகரிகமாலா.
ஆ, பார்க்கலாம், பார்க்கலாம்.
என்ன போண்டா தின்னாளா, புள்ள வச்சாளா?
நீங்க ரெஸ்ட்
இவ காலையில போல.
ஏன்டி என்ன தள்ளுற இவ்வளவு கிட்ட இருந்து?
நீங்க ரெஸ்ட் எடுங்க. பிரஷர் அதிகமாயிர போகுது.
என்ன செய்யாம போண்டா தின்னாளா, பிள்ளை வச்சாளா? எந்த காலத்துல இருக்கிறவா?
நீங்க உருங்க, நீங்க பேசாதீங்க.
காலம் போன
பிள்ளைய பெத்து விட்டு இவ சிரிச்சுதாம்மா, ஊர் சிரிச்சுதான், உலகம் சிரிச்சுதான்.
ஊர் சிரிச்சவளுங்க எப்படி பேசுறாங்க பாத்தியா? ஆ?
நாக்கு மேல பல்லு இருந்தா இப்படிதான் பேச
சொல்லு பார்க்கலாம். ஆ? நான் புள்ள பெத்ததுக்கு இவளுங்க குத்திக்கிறாளுங்க.
ஏன் குத்திக்கிறாங்க?
ஆ? நான் புள்ள பெத்ததுக்கு எனக்கு ஆண்டவன் கொடுத்தது, நான் பெத்து விட்டேன். ஆ? இந்த அமுதாக்கு கொடுக்கலையா, அதனால அவ குத்திக்கிறா.
லோன் கொடுத்துட்டு 5 பவன் சங்கிலி
ஏன் போடி மானங்கெட்டவளே, நீ பேசாதடி. ரோட்ல பார்த்தா ஒரு நாயா, வெளிய பார்த்தா ஒரு நாயா.
நான் கூட்டிட்டு வரேன், இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கூட்டு வரேன், உட்காருங்க.
இங்க பாரு மாலா.
மூச்சுக்கு மூச்சு வாங்குறாங்க, உட்காருங்க.
நீ சொல்லிதான் எல்லாம் நடந்துச்சு.
என்னது?
நீ சொல்லிதான் எல்லாம் நடந்துச்சு.
இப்ப இந்த மாலா, இந்த மாலாவே இல்லைன்னா என்னோட நிலைமை என்ன? நீங்க ரெண்டு பேரும் அப்ப கங்கணம் கட்டி மாலா தாண்டி என்ன
மாலா தான் இழுத்து விட்டது. மாலா தான் இழுத்து விட்டது. ஏண்டி, உங்க ஆன்ட்டி இல்லைன்னு சொல்லி தொலைய வேண்டியதானே முதல்லயே?
ஏப்பா, வாமா, நீ வந்தாங்க, வாங்க. என்ன அடிக்க வரீங்களா நீங்க? அவ்வளவுதான் நீங்க. அடிக்க வந்தாங்க.
அடிக்கடி பார்க்கலாம், அடிக்கடி பார்க்கலாம், அடிக்கடி.
அடிக்க.
என்ன மொட்டச்சி?
அடிக்க. அடிக்க.
மொட்டச்சியா? யாரடி மொட்டச்சி?
ஐயோ, சாலு.
உன் குடும்பத்துல இருக்கிற உன் புருஷன் மொட்டை, நீ மொட்டை. போடி மானங்கெட்டவளே. ஐயோ.
நீ தாண்டி மொட்டை.
மானங்கெட்டவளே.
ஒரு நிமிஷம். அடிக்க, குடிக்க, அடிக்க.
மூக்குத்திய காணுமடியே.
ஏய், திருவாணி காணோம், மூக்குத்தி.
என்னையா சொல்ற?
காணோம், இந்த இடத்துல தான் இருந்தது. பாத்து பாருடி ஜெயா, இங்க பாருடி அமுதா.
இல்ல, நான் மிதிக்கிறேம்மா, மிதிச்ச பூமிக்கு
இந்த இடம் தான்.
ஏன் பாரு, நல்லா பாருங்க.
ஏன் உடம்பு சரியில்லை, வீட்டுக்குள்ள தானே படுக்க சொன்ன லட்சுமி, இங்க என்ன பண்றவ?
சொரைய காணோம்னு சொன்னாங்களா?
மூக்கு சொரைய காணோம் பாக்கியாதரா. எங்க வந்த?
அதான் தேடி கொடுக்கலான்னு வந்தேன்.
கடைக்கு போயிட்டு வந்தேன்.
கடை இப்படி பையன் காணோம்.
பையன் அங்கேயே வச்சுட்டு வந்து சத்தமான சத்தம், உங்க சத்தம் தான் ஊரே செலவு.
இல்ல இல்ல, அமுதா வந்தாளா, மூக்குத்தி சொரைய திடீர்னு இந்த இடத்துல காணோம்னு சொன்னா.
காணோம், பார்த்து வந்து வச்சு
சரி, அதுதான் உள்ள படுத்துட்டு இருந்தவ அப்படியே வந்தேன்.
அந்த மூக்குத்திக்கு தான் இவ்வளவு பெரிய சத்தம்.
அந்த மூக்குத்தி சொரைக்கு இவ்வளவு நேரம் சிரிப்பா சிரிச்சு மூக்க இருந்தவளுங்க சிரிப்பா சிரிச்சு கேவலப்பட்டு
ஆ.
நீ பார்த்த.
சண்டை இழந்தாளுங்க.
நீ பார்த்த.
இப்ப வந்து மூக்குத்தி சொரையா கதையை கேட்டீங்களா இல்லைங்களா? எனக்கு கடைசியா தான் பார்த்திருப்பேன், முதல்ல இருந்து நீங்க பார்த்திருப்பீங்க. இவளுங்க கதை என்னன்னு கீழே எழுதி விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம். எப்படி அடிச்சு மல்லு கட்டிக்கிட்டு இப்ப மூக்குத்தி சொரை சொல்றாளுங்க. வேடிக்கை ஓனா ஜாக்குங்கிற கதையை எதுக்கு சண்டைக்கு வந்து மூக்குத்தியை காரணமா காமிச்சிட்டாளுங்க. பிற அடுக்காதீங்க.
உன்னை கூப்பிட்டோம் பஞ்சாயத்துக்கு.
மூக்க இருந்தவளுங்க எம்பிட்டு ஒரு சண்டையை போட்டுட்டு சத்தம் அங்க கேக்குதும்மா. மார்க்கெட்ல போய் காய்கறி வாங்கல, கால் கிலோ உருளைக்கிழங்கு தான் போட்டேன், சத்தம் சேலை வாங்கி வந்தே சொல்லிட்டேங்க.
சமோசா வாங்கிட்டு வந்தீங்களா?
சமோசா உங்க அம்மா உங்க அப்பா வாங்கிட்டு வராங்க. பார்த்தா மாவு சரியா பிணையிலையாம்மா. உங்க அம்மாவோட அம்மா அம்மா தான் பிணைஞ்சு கொடுக்குறாளாம்மா.
கேவலம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா.
நாகரிகமாலா.
பேசிக்கிட்டு அவரு. சண்டையும்
ஆமா, நாங்க பாட்டு உட்கார்ந்து பேசிக்கிட்டு தான் இருந்தேன்.
பேசிட்டு இருந்துச்சு.
பாரு, உன் சமந்த கறியை சொல்றாள்.
நான் ஒண்ணும் பேசல, சும்மா தான் உட்கார்ந்து பேசிட்டு
ஆமா, சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா பாக்கியம் வரவும் அவளுக்கு சண்டை மாதிரி தெரிஞ்சிருச்சு.
நானே 2 நாள் வந்து சரி கொஞ்சம் உடம்பு தேத்திட்டு போலான்னு வந்தேன். அப்படியெல்லாம் இங்க சண்டையில
சண்டையெல்லாம் ஒண்ணும் இல்ல பாக்கியம். இந்த உன் சமந்த சொல்றேன், நான் சொல்றேன் அப்புறம்
இவ சொரைய
அதான் நீங்க கத்துன கத்து
மூக்குத்தி ஒரு பவன் மூக்குத்தி, அந்த ஒரு பவன் மூக்குத்தி காணணும்னு ஐயோ அம்மானு
பேசிட்டோம்ல.
இவ்வளவு பெரிய சொரையா அதான் தேடிட்டு இருந்தேன்.
ஆமா, இத்த தண்ணி சொர.
அந்த மூக்குத்தி வந்து இங்க இருந்து இது வரைக்கும் தொங்கும்.
அது வந்து குதிரைக்கு போட்ட மாதிரி ஆட்டுக்குது.
ஆமா, இங்க டிசைன்
சரி. ஒரு பக்கமா போட்டு அழைச்சிருப்பாங்க. எனக்கு தெரியல நடந்தது, எனக்கு கடைசியா தான் வந்தேன். ஆனா முதல்ல இருந்து நாளைக்கு பார்த்துட்டு இவங்க கதை லட்சணம் என்னன்னு கீழே எழுதி அனுப்புங்கம்மா. அப்படித்தான் தொடர்ந்து வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சோறு தண்ணி சாப்பிட்டாலும் சாப்பிட்டாட்டி இந்த பக்கத்துல இருக்க ஒரு பெல் பட்டனை மட்டும் இப்படி அமுத்தி போடுங்க. சொல்லுங்கம்மா.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
முடிஞ்சா? அப்புறம் வந்து எல்லாரும் சொல்றீங்க பார்த்துமா வேணும்னு பார்த்தேன். இல்லைம்மா, விளையாட்டுக்காக தான். அதாவது என்னதான் சுவாரஸ்யமா போனாலும் ஒரு அடிச்சு மல்லு கட்டுற மாதிரி வந்து ஒரு சின்ன ஒரு விளையாட்டுக்காக தான் இதை பண்றோம். யாரும் நீங்க சண்டையா நினைச்சிட வேணாம், எல்லாமே பாதுகாப்பாக தான் இருக்கிறோம். நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க உறவுகளை. நன்றிம்மா.